நம்ம மீனா பண்ணது ரொம்பவே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? முத்துவுக்கு தெரியாமல் அருண் சீதா கல்யாணத்தை மீனா நடத்தி வச்சது ரொம்பவே தப்பாக தெரியுது. இந்த விஷயம் நம்ம முத்துக்கு தெரிஞ்சால் எவ்வளோ ஃபீல் பண்ணுவார், எவ்வளோ கோவப்படுவார் மீனா மேலே. இந்த விஷயத்தில் நம்ம முத்துக்கு மீனா நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க தான் சொல்லணும். இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். முத்துவோட மனசை மாற்றி அவரோட சம்மதத்தோட நம்ம சீதா அருண் கல்யாணத்தை நடத்தி வச்சுருந்தா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு prediction வாங்க பார்க்கலாம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மீனா நல்லபடியாக சீதா அருண் கல்யாணத்தை நடத்தி முடிச்சுட்டாங்க. இங்கே வெளியே வராங்க. அந்த டைமில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நம்ம முத்துமே வந்து நிற்கிறாரு. அதை பார்த்த மீனா வந்து ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு ஒரு மாதிரி ஷாக்காகி தான் நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முத்து இருந்துக்கிட்டு, மீனா நீ இங்கே எதுக்காக வந்திருக்கிற, என்ன வேலையாக வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே முத்துவை பார்த்தா ஷாக்கில் வந்து நம்ம மீனாவுக்கு என்ன சொல்கிறதுனே வந்து தெரியல. வாய் அடிச்சு போய் நிற்கிறாங்க முத்துவை பார்த்தா அதிர்ச்சியில். என்ன மீனா என்னதான் ஆச்சு உனக்கு, இங்கே என்ன வேலையாக வந்தேன்னு சொல்லிட்டு கேட்டேன், எதுவுமே பதில் சொல்லாமல் என்ன இப்படி பேயை பார்த்தாப்புல இப்படி அதிர்ச்சியில் நின்று இருக்கிறையே என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நம்ம எதனாலும் சொல்லி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. ஆனால் இங்கே முத்துவுக்கு வந்து மீனா சொல்கிறது வந்து பொய்ன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஆஃபீஸ்லேருந்து வெளியே அருண் சீதா மாலையும் கழுத்துமா வந்து நிற்கிறாங்க. அக்கா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு சீதா இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே முத்துவை அவங்க கவனிக்கல. அப்புறம் தான் அவங்க முத்து நிற்கிறதையே பார்க்குறாங்க. இங்கே சீதா ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. அச்சோ மாமா இங்கே எப்படி வந்தார், அவ்வளோதான் எல்லாம் போச்சு, நம்மளால அக்காவுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இங்கே அருண் பார்த்தீங்கன்னா தனாவட்டில் நின்றுட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல். உடனே விஷயம் புரியுது. அப்போது இதுக்காக தான் இங்கே வந்திருக்கிற மீனா, என்கிட்டயே நீ பொய் சொல்கிறேல, எனக்கு தெரியும், நீ தயங்கி தயங்கி என்கிட்ட பேசும்போதே நீ சொல்கிறது எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஆனால் நீ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல, எனக்கு நீ பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட, இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முழிக்காத மீனா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட முத்து அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புறாரு. சீதாவுக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அக்கா என்னால் தானே உனக்கு இப்போ பிரச்சனை, தயவு செஞ்சு மன்னிச்சிடுக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீதா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ சந்தோஷமாக இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீ வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து சீதாவையும் அருணையும் கூப்பிட்டு போய் நிற்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சீதாவோட அம்மா இருந்துக்கிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன வேலடி பண்ணி வச்சிருக்கிற, இந்த விஷயம் மட்டும் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சால் அவர் எவ்வளோ கோவப்படுவார், அதுக்குள்ளேயே என்னடி அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சீதாவை பிடிச்சிக்கிட்டு திட்டுறாங்க. உன் லைஃபுக்காக நீ உன் அக்காவோட வாழ்க்கையை கெடுத்துட்டேல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே மீனா இருந்துக்கிட்டு அவங்க அம்மாவை சமாதானப்படுத்துகிறாங்க. அம்மா நான் சொல்கிறத கேளு, எனக்கு நியாயமாக பட்டுச்சு. இதுதான் அருண் சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நல்லது. அப்பா இருந்திருந்தாலும் அதை கண்டிப்பாக பண்ணியிருந்திருப்பாரு. சீதா வந்து இதை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது லைஃப் லாங் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஒரு முடிவெடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சால் என்னடி ஓ வாழ்க்கை என்னடி ஆகும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவருக்கு ஆல்ரெடி தெரியும், ரொம்பவே கோவத்தோட தான் வீட்டுக்கு போயிருக்கிறாரு, நான் பார்த்துக்கிறேன், அவரை நான் பேசி சமாதானப்படுத்திக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நீங்கள் சீதா மேலே எந்த ஒரு கோவமும் படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போன முத்து பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறாரு. விஜயா முத்துவை பார்த்துட்டு என்னாச்சு இவனுக்கு, ஏன் இவ்வளோ கோவத்தில் இருக்கிறான், மீனா மேலையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. அண்ணாமலை வராரு. என்னடா முத்து, ஏதோ முக்கியமான விஷயமா நீ வெளியே போன, அதுக்குள்ளேயே வந்துட்ட, வர்றதுக்கு லேட்டாகும்னு சொல்லிட்டு போனையே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம முத்து இருந்துக்கிட்டு நான் வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அண்ணாமலைக்கிட்டேயே கொஞ்சம் கோவமாக வந்து பேசுகிறாங்க. என்னடா ஆச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே முத்து இருந்துக்கிட்டு நம்புனவங்களா என்னை ஏமாத்துறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இப்போ என்னடா முத்து ஆச்சு, ஏன் இப்படி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்த மீனா என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கிறான்னு தெரியுமா, அருண் ரொம்பவே மோசமானவன்ப்பா, அவன் அவனை நான் நிறையா விஷயங்கள்ல பார்த்துருக்குறேன், ஆனால் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவனுக்காக இப்போது என்னவே மீனா தூக்கி போட்டுட்டா, எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்கிறவனை சீதாக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அழகு பார்த்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மீனா பண்ண விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலைக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. நம்ம மீனாவா இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அட ஆமாப்பா, என் கண்ணால் நான் பார்த்துட்டு வந்ததை தான் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன், நான் ஒன்றும் பொய் சொல்லலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு அப்படியே ரொம்பவே குளு குளுன்னு இருக்குது. உடனே எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இங்கே முத்துக்கிட்ட ஏற்றி விட்டு இருக்கிறாங்க. அது எப்படி அவள் இப்படி பண்ணலாம், உனக்கு பிடிக்காம அவள் எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம், அதுவும் உனக்கே தெரியாமல், இதெல்லாம் நல்லாவா இருக்குது, இது இதுதான் உனக்கு அவள் கொடுக்குற மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டு இருக்கிறாங்க. இங்கே அண்ணாமலை இருந்துக்கிட்டு இங்கே பாரு, அது புருஷன் பொண்டாட்டி விஷயம், நீ எதுவும் அவங்களுக்குள்ள தலையிடாத, எதுக்கு இப்போ நீ ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கிற, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா சொல்கிறது கரெக்டு தான், இன்னைக்கு சரிங்களா, இன்னைக்கு அந்த மீனா மட்டும் வரட்டும் அப்படின்னு வந்து பயங்கர கோவத்தில் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் மீனா வந்து நிற்கிறாங்க. எங்கே வந்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்கே வரணுங்க, இதானே என்னோட வீடு, நான் எங்கே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மீனா சொல்கிறாங்க. இது உன்னோட வீடு கிடையாது இப்போலேருந்து, சரியா, நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏங்க நான் சொல்கிறத கேளுங்க தயவு செஞ்சு, அப்புறம் நீங்கள் என் மேலே கோவப்படுங்க, நான் எதுவுமே வந்து சொல்லலை, நீ சொல்கிறத நான் என்ன கேட்கணும், ஆ உன்னை பார்த்தாலே எனக்கு இப்போது வெறுப்பாக தான் இருக்குது, எவ்வளோ பெரிய காரியம் பண்ணிவிட்டு இப்போது என் முன்னாடியே வந்து நின்று பேசிகிட்டு இருப்ப, அப்போது உனக்கு என் மேலே மரியாதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எங்க அப்படி இல்லைங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சீதா நிலைமையை யோசித்து நீங்கள் பேசுங்க. சீதாக்கு நான் ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நானே கல்யாணத்தை நடத்தி வச்சுருப்பேன் ஜாம் ஜாம்னு. நீ அதை விட்டு அந்த கேவலமான அருண் கூட போயிட்டு அவளை சேர்த்து வச்சிருக்கிற, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இல்லைங்க, அப்பா இருந்திருந்தாலும் இந்த விஷயத்தை தான் பண்ணியிருப்பார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக பண்ணியிருந்திருக்க மாட்டார், அவர் எல்லாத்தையுமே யோசித்து ஒரு நல்ல முடிவாக தான் எடுத்திருந்திருப்பார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்ககிட்ட எனக்கு பேசவே பிடிக்கல, சரியா, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து மீனாவோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு பேக்கை தூக்கி வெளியே விட்டுறாங்க. ஒழுங்கு மரியாதை இதை எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அண்ணாமலை இருந்துக்கிட்டு, முத்து நீ என்ன காரியம் பண்ணிகிட்டு இருக்கிற, நீ பண்ணுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைப்பா, நான் பண்ணுறதான் கரெக்டு, இவ எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா, இவ இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு அந்த அருண் என்னை எப்படி பார்த்தான் தெரியுமா, அவன் கண்ணில் நான் பார்த்தேன், என்னை ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட்டு திமிரு இருந்தது. பா, இதுக்கப்புறம் இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இவளை பார்க்கும்போது எனக்கு செம்ம கோவம் தான் வருது, தயவு செஞ்சு இவளை இங்கேருந்து போக சொல்லுங்கள், இல்லைன்னா நானே வந்து இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா கண் கலங்கி நிற்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் விஜயாவுக்கு சந்தோஷத்தில் அப்படியே மனசு குளு குளுன்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து இன்னுமே கொளுத்தி போடுறாங்க இந்த விஜயா. ஏய் உனக்கு கேட்கலையா, அதான் முத்து சொல்கிறான்ல போன்னு சொல்லிட்டு போ, இன்னும் எதுக்கு இங்கே நிற்கிற, கிளம்பு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜயா கொஞ்சம் வாயை மூடுறியா, எதுக்கு இப்படி தேவையில்லாத விஷயத்துலலாம் தலையிடுற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மாமா நீங்களாச்சும் நான் சொல்கிறத கேளுங்க, சீதா அழுகுறா, என் அப்பா இருந்திருந்தா இப்படி வந்து என்னை கஷ்டப்படுத்தியிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள், அவளோட சந்தோஷம் தானே முக்கியம். அண்ணாமலை இருந்துக்கிட்டு, ஆனாலும் நீ இப்படி பண்ணியிருந்துருக்க கூடாதுமா மீனா, நீ முத்துவோட மனசை சமாதானப்படுத்தி அவனை ஒத்துக்க வச்சு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுருக்கணும், அப்போது நல்லா இருந்திருக்கும். இப்போ எதுக்குமா தேவையில்லாத பிரச்சனை தானே, இப்படி நீ முத்துக்கே தெரியாமல் இந்த கல்யாணத்தை நடத்த போய் இப்போது ஓ வாழ்க்கை பிரச்சனையாயிடுச்சு, இதெல்லாம் கொஞ்சமாச்சும் யோசித்து நீ பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து அண்ணாமலையே வந்து சொல்லவும் இங்கே நம்ம மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பா நான் என் முடிவில் ரொம்பவே தெளிவாக இருக்கிறேன், இவன் இந்த வீட்டில் வ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து ரொம்பவே கோவமாக பேசிட்டு ரூமுக்கு கிளம்பிடுறாரு. மீனா இப்போதைக்கு நீ வீ உன் அம்மா வீட்டில் இரு, முத்து கொஞ்சம் மனசு மாறட்டும், அவனோட கோபம் குறையட்டும், அவனே வந்து உன்னை அழைச்சிட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி மனோஜ் வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்த சொல்லி நம்ம விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே அண்ணாமலை இருந்துக்கிட்டு, விஜயா உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா, எப்படி உன் மனசு கல் மனசா, இந்த வயத்தில் தானே முத்துவையும் பெத்த, இதுவே மனோஜுக்கு இப்படி ஒரு நிலைமைனா நீ எப்படி ஃபீல் பண்ணுவ, ஆனால் முத்து விஷயத்தில் மட்டும் நீ எதுக்கு இப்படி அரைக்கி மாதிரி நடந்துக்கிற, ரொம்பவே தப்பாக இருக்கு மீ விஜயா, இப்படிலாம் நீ பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படி நான் என்ன பண்ணேன், நான் எதுவுமே பண்ணாமையே நீங்கள் என்னை குத்தம் சொல்லிகிட்டு இருப்பீங்களா, நடந்த விஷயத்த நான் சொன்னேன் அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நீ எவ்வளோ சந்தோஷத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தாலே தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ரோகிணி இருந்துக்கிட்டுப்பா ஒரு தொல்லை இந்த வீட்டில் இருந்து தொலைஞ்சது, எவ்வளோ ஆட்டம் போட்டிருப்பா இந்த மீனா, இப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. வீணா போன விஜயா ரோகிணி விஷயத்தில் எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்டுறாங்க. அவங்க திருட்டுத்தனம் நாளுக்கு நாள் அதிகமாக தான் ஆயிட்டு இருக்குது. இந்த விஜயாவுக்கு எல்லாரும் முன்னாடியும் பட்ட அசிங்கம் வந்து வேணும் தான், சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. நம்ம முத்து எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா வீடியோக்கு லைக் போட்டுருங்க. உண்மையாகவே மீனா பண்ணது தப்பு தாங்க. இப்போதைக்கு முத்து எடுத்த முடிவு சரிதான். இங்கே நம்ம மீனா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்த மீனாவோட அம்மா பயங்கர ஷாக் ஆகுறாங்க, அழுகுறாங்க. மாப்பிள்ளை என்னடி வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்டாரா, எனக்கு தெரிஞ்சது தானே, அவர் முன்கோபக்கார முன்கோபக்காரரு, அவர் இப்படி தான் ஒரு முடிவெடுப்பாருன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.